அந்த வண்டியை ஓட்டச் சொன்னார் என்ற மனுநீதி சோழன். அப்பொழுது அவர் கலங்கியதாக அந்த கலக்கத்தை நம்முடைய மாணவர்களும் குழந்தைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குழந்தைகளுக்காக ஒரு கட்டளை போல் 42 பாவங்கள் செய்யக்கூடாது குழந்தைகளை என்று சொன்னார். அது நமக்கும் பொருந்தும். அதில் சிலவற்றை சொல்கிறேன். நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, நல்லவர்கள் மனதை நடுங்க செய்யக்கூடாது. நல்லவர்களை பார்த்து அது அவர்களை துன்புறுத்தக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது. நல்லோர் மனதை நடுங்க செய்தவனோ யார்? அந்த மன்னன் புலம்புவதாக ஐயா சொல்லுகிறார். வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ. இப்ப அம்மா கூட சொன்னார்கள், வாடகைத்தான் விடுகிறேன், அவர்களை காலி பண்ண மாட்டேன் என்றால் வழக்கு போட முடியாது. அதே போல வலிய வழக்கு போடுவது, அவர்களிடம் என்றால் விட்டு விட்டு போக வேண்டும் தான். இந்த உலகத்தில் எவ்வளவு வழக்கு இருக்கிறது. வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, கோர்ட்டுக்கு ஏற முடியாததெல்லாம் ஏற வைப்பது. கோர்ட்டு பக்கமே அவங்க பரம்பரை அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போக மாட்டாங்க, கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க, வெளியே போக மாட்டாங்க. அவ்வளோ உண்மையாக நேர்மையாக வாழ்ந்தவர்களை தேவையில்லாமல் வழக்கிட்டு அவருடைய மானமே போச்சுடா கொண்டாட சொல்லுவாங்க இல்லையா? அதே போல மானம் கெடுத்தேனோ. தானம் கொடுப்போரை தடுத்து நின்றோம். ஒரு தானம் அன்னதானம் பண்ண வேண்டும், இல்லை தானம் கொடுத்து உதவுவோரை கொடுக்காது. அங்க எத்தனை பேர் வருகிறார்கள், எதற்காக நீ தானம் கொடுக்கிறாய் என்று தடுக்கக்கூடாது. என்ன ஒரு 10 பேர் வருவார்கள், அவர் எப்ப பார்த்தாலும் தானம் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்னதானம் கொடுக்கிறேன் என்று கேட்டார்கள் என்று சொன்னால் அதை தடுக்கவே கூடாது. அன்னை தெரசா எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து கல்கத்தாவிலே வருகிறார்கள். குஷ்டரோகியெல்லாம் பார்த்து அரவணைத்து, நோய் உள்ளவர்களெல்லாம் பார்த்து அரவணைத்து அவர் பிச்சை எடுக்கிறார். அந்த இப்படியெல்லாம் ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டுமானால் எவ்வளவு பெரிய சிரமம். அதே போல அவர்கள் ஒரு ஆஸ்பத்திரி கட்டுகிறார்கள். அந்த ஆஸ்பத்திரிக்கு பணம் இல்லை, உணவு போட வேண்டும், அனாதைகளை அரவணை முதியோர்கள் அமைக்கிறார்கள், காசு இல்லை, பணம் இல்லை. அந்த கல்கத்தாவில் இருக்கிற பெரிய தொழிலரிடம் என்று போய் கையேந்தி நிற்கிறார். ஐயா, இப்படிப்பட்ட குழந்தைகள்லாம் நான் வளர்க்கிறேன், ஏதாவது தாருங்கள் என்று கேட்டால் அவர் என்ன செய்தார்? எச்சி காரியை துப்பி விட்டாங்க. வரலாறு, நம்முடைய வரலாறு எவ்வளவு அவதிப்பட்டாரோ அதே போல அங்கு அன்னை தெரசாவுக்கு நடந்தது. அப்படியே துப்பி விட்டார். அப்படியே அவர்கள் கையிலே வாங்கி கொண்டு முகத்தை துடைத்துக் கொண்டு, எனக்கு கொடுத்து விட்டீர்கள், என் குழந்தைகளுக்கு என்ன என்று கேட்டவுடன் அந்த தொழிலதிபர் மெய் மறந்து காலில் விழுந்து வணங்கிட்டார். ஆகவேதான் வரலாறு அப்படிதான் உடுக்கவோ ஒரு கந்தைக்கு மேல் இல்லை சொன்னார். எவ்வளவு வறுமை! ஆனால் வறுமை இருந்தாலும் உணவு போட வேண்டும் நினைத்தார். உடுக்கவோ ஒரு கந்தைக்கு மேல் இல்லை, உண்ணவோ உணவுக்கும் வழி இல்லை, படுக்கவோ பணம் பாய்க்கு கதி இல்லை, பாதி நல்லவர் பால் சென்று பிச்சைதான் எடுக்கவோ மனம் இல்லை.
உயிரை மாய்த்திக் கொள்ளவோ திடமில்லை, என் செய்வேன் என் செய்வேன் வெண்செறி படை வித்தக வள்ளலே என் செய்வேன் என்று அற்புதமாக பாடி எவ்வளவு கடினமான கஷ்டம் இருந்தாலும் தன்னையெல்லாம் எவ்வளவு பேரை கேட்டு கேட்டு வேட்டவலம் ஜமீனை 80 ஏக்கர் இடத்தை வாங்கி வடலூரிலே மிக அற்புதமான ஒரு சத்திய ஞான சபையை நிறுவினார் என்றோம். எதற்காக நிறுவினார்? அவர் பெயர் வர வேண்டுமானால் நிறுவினார். அவர் பெயரே வரக்கூடாது. தனியாக ஒரு கொடி, தனியாக ஒரு இடம், எந்த சைவ சமயம் செய்யாத ஒரு தொண்டை ஏழைகளுக்கு எல்லோரும் ஜாதி மதம் அதெல்லாம் கடந்து பசி என்றால் எல்லோருக்கும் தான் வரும் என்று சொல்லி எல்லோரையும் அமர வைத்து அணையா அடுப்பை உருவாக்கினாரே, அந்த வள்ளலாரை நாம் நினைக்க வேண்டும். அவைதான் சொல்கிறார், தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ. தானம் கொடுப்போர் தடுத்து நிற்கவே கூடாது. கொடுக்கவில்லை என்றாலும் அமைதியாக இருக்க வேண்டும், கொடுப்போரை தடுக்கக்கூடாது. நண்பன் சொல்வான், அவங்களாம் கொடுக்காது, இதுல பாதி போடுவார்கள், பாதி எடுத்து ஏதாவது செய்துவிட்டு போகிறார்கள். ஒன்னால் தானம் கொடுப்போரை தடுத்து நின்றவனும் கலந்த சிநேகரை கலகம் செய்தவனும். இந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அது கலகம் மூட்டி என்ன இவங்க 40 வருஷமா ஒரே ஃப்ரெண்டா இருக்காங்க, இவங்களை எப்படியாவது கலகம் செய்து அவரை பிரிக்க வேண்டும், அதை செய்யவே கூடாது. கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ. ரெண்டு பேரும் நட்பா இருப்பாங்க, வஞ்சகம் செய்து பிரிப்பு தான் நிறைய பேர் வேலை. இந்த நண்பன் இல்லையென்றால் இவன் வளர மாட்டான், ஆகவே இந்த நண்பனை தடுத்து விட்டால் அவன் வளர்ச்சி தடுத்து விடும். இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு கொடுக்கிறார். குடிவயிறு உயர்த்தி கொள்ளை கொண்டவனும். இந்த வரி போடுறாங்க பாருங்க, இந்த மன்னன் புலம்புவதாக குடி வயிறு உயர்த்தி கொள்ளை கொண்டவனும்.
டாக்ஸ்.
அதை வந்து அது மன்னன் புலம்புவதாக ஏழையின் வயிறு எரிய செய்தேன். இதுதான் ரொம்ப கொடுமை. ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம், ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம். ஏழை எளியவரை வதைப்பதும் கொல்லாமை அறத்திலே அதுவும் அவர் கொல்லுவது சமம்.
ம்.
அதை பெருவாராம், அவரை கொல்வதற்கு சமம் ஏழை வயிறு எரிய செய்வது. அவர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுவதை பார்த்து நீ சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் அவரை நீ கொல்வதற்கு சமம். இந்த அறம், அந்த அறம் நம்மை கொன்றுவிடும். ஆகவே ஏழை வயிறறிய செய்தேனோ, தர்மம் பார்த்து தண்டம் செய்தேனோ, இப்படி உயிர் கொலை செய்வோருக்கு உபகாரம் செய்தனும்.
ம்.
உயிர் கொலை செய்வார்கள், அதுக்கு உபகாரம் செய்யக்கூடாது. அவனை இதை செய்யான் என்று சொன்னால், அவனை முகத்திலே முழிக்க மாட்டேன் என்று சொன்னால் அவன் திருந்துவான். இப்ப எங்க பார்த்தாலும் ஒரே கடைதான் ஞாயிற்றுக்கிழமை. எங்க ஊர்லயே 2 தெரு ஐயாவுக்கு தெரியும், 2 தெரு சைவம், சுத்த சைவம், பரம்பரையான சைவமான ஊர் அந்த ஊர்.
ம்.
அங்கதான் வரலாறு கோயில் அங்கே வில்வனத்தில் அமர்ந்திருக்கிறது.
யாருமே ஒரு முட்டை கூட சாப்பிட மாட்டார்கள். அப்பேற்பட்ட ஊர் அந்த வில்வனத்தில். அங்கதான் வள்ளலார் சபை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அம்மாலாம் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட உயிர்கொலை செய்வதற்கு உபகாரம் செய்யணும். உபகாரம் என்னது? இந்த கத்தி செஞ்சு கொடுக்குறது, கடை வைக்கிறதுக்கு உதவி பண்றது, இதெல்லாம் ரொம்ப பாவம். பாவத்திலும் பாவம், பெரும் பாவம். அதை வாங்குறது, நீ வாங்கினா அந்த கடை வைக்கிறாங்க, வாங்காம அந்த கடை வைப்பாங்க. இதான் வள்ளலார் உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊட்டெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. அதான் கடைசி ஐயா வந்து அந்த 1874 தை மாதத்துல அந்த கடைசியாக இந்த பாட்டை பாடுங்கள் என்று சொல்லிவிட்டு தான் ஜோதியாக போனார். நினைந்து நினைந்து பாடுங்கள் என்று சொல்லிவிட்டு அதை பின்னால் பாடுகிறேன். ஆகவே களவு செய்வோருக்கு உளவு சொல்லணும். இந்த வீட்டில் நிறைய பணம் இருக்குது, நகை இருக்குது, அது சொல்லப்படும். எப்படி இப்ப எல்லாம் புரோக்கர் இருக்கான், அந்த வீடு பாருங்க யாரும் இல்லை, உள்ள போங்க. இப்படி இந்த குழந்தை.